தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Karur துயரத்துக்கு பிற்பாடு முதன் முறையாக மக்களை சந்திக்க போறாரு விஜய் அவர்கள். ரொம்ப நாள் கழிச்சுலாம் இல்லை, நாளைக்கு நடக்க போகுது. இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே ஜனநாயகன் படக்குழு ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கு ஃபேர்வெல் கொடுத்து அனுப்புகிற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. அதுவும் அதில் வர்ற பாடல் வரிகள் இருக்கே, அதை கேட்டு பல பேர் எமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம காஞ்சிபுரம் இருக்குல்ல, அங்கே இருக்க சுங்குவார் சத்திரம் பகுதியில் இருக்க ஒரு கல்லூரிங்க, ஒரு தனியார் கல்லூரி. அந்த கல்லூரியில் நாளைக்கு தவெக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்க போகுது. கரூர் துயரத்துக்கு பிற்பாடு இவர் டைரக்டா கலந்துக்கிற மக்கள் சந்திப்பு கூட்டம். தொண்டர்களும் மக்கள் சிலரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க போறாங்க. காஞ்சி மக்கள் ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க பலமுறை, தவெக சார்ந்து இங்க ஒரு கூட்டம் நடத்தணும், விஜய் சாரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இருக்க நிலைமையில மக்களை ஃபுல்லா திரட்டி என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல. அங்க ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் விஜய் அவர்களுக்கும் அவரோட கட்சிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு அமையும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லைங்க இவ்வளோ நம்பர்ஸ் போதும், இதுக்கு மேலே யாரும் வேணாம் அப்படின்னு நம்பர்ஸே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. தவெக பாதுகாப்பு படையினர் இருக்காங்களே, அவங்களும் ரெடியாக இருக்காங்க. முந்தைய வீடியோல பேசியிருந்தோம் பாருங்க, கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க கூட்டத்தை கட்டுப்படுத்துறது சார்ந்து லாபகமாக செயல்பட போறாங்க அப்படின்ட்டு. அந்த பாதுகாப்பு படையினரோட பரீட்சையாக தான் நாளைக்கான ஒரு சந்திப்பு நடக்க போகுது. இங்கே வர குறைந்த எண்ணிக்கையிலான மக்களை இவங்க கட்டுப்படுத்துறதை வச்சுதான் நாளைக்கு மிகப்பெரிய பரப்புரை கூட்டம் அங்கங்கே போவாங்க பாருங்க. அந்த இடங்கள அவங்களோட கேப்பபிலிட்டி என்ன அளவா இருக்குன்றதை நாம முடிவு பண்ண முடியுமே. தவெக தலைமை இப்ப என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இது ஆக்சுவலாக உள்ளரங்கு சந்திப்பு நிகழ்ச்சியாக நடைபெறுன்றாங்க. பப்ளிக்கெல்லாம் கிடையாதுப்பா, அந்த காலேஜுக்குள்ளே மட்டும்தான் நடக்கும். QR டிக்கெட்டுங்க, அதாவது யார் யாரெல்லாம் உள்ளே வரலாம் இந்த ஈவெண்ட்டுக்கு, இது சார்ந்து ஏற்கனவே இந்த QR விநியோகிக்கப்பட்டிருக்கான். அதை காண்பிச்சு அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே போகலாம். அது இல்லை நீங்கள் அந்த மீட்டிங்குள்ளே இல்லை, ஓகேவா? ரொம்ப ரொம்ப மஸ்ட் இது. 1500லேருந்து அதிகபட்சம் 2000 பேர் வரைக்கும் மட்டும்தான் அனுமதியே. விஜய் அவர்கள் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி, ஆனால் அங்கே 2000 பேருன்றது ரொம்ப ரொம்ப குறைவுன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனால் பட்ட அடி அப்படி இருக்குல்ல, அதில் வந்து படிப்பினை கற்றுக்கணும்ல. ஸோ 2000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி. வேறு யாரும் கண்டிப்பாக இங்கே வரக்கூடாதுன்னு அந்த தலைமையே கேட்டிருக்கு, கட்சி தலைமையை. நிர்வாகிகள் இருப்பாங்களே, அவங்க சைட்லேயே சொல்லியிருக்காங்க, ஏன்ப்பா மற்றவங்களாம் வராதிங்கப்பா அப்படின்ட்டு. பார்ப்போம் இந்த முறையாச்சும் இவங்க சொல்கிறத கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே, கட்சி சார்ந்த அப்டேட்டை பார்த்துட்டோம். அடுத்து என்ன, சினிமா சார்ந்த அப்டேட்டு தான். ஒரு பக்கம் அரசியல் கதவை ஓப்பன் பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் சினிமா கதவை ஃபுல்லாக சாத்தியாக முடிச்சிட்டாப்லையா.
ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் இருக்குல்ல, இது எங்கே நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது, இந்த தகவலை மக்களுக்கு தெரிவிக்கிற வகையில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்காங்களே அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலுங்க, ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது அந்த வீடியோ. அதாவது விஜய் சாரோட ஃபேனாக நீங்கள் இல்லைனாலும் அந்த வீடியோ பார்க்குறப்ப லைட்டாக உங்களுக்கு நெருடும். ஆமால, நிறைய பேர் FDFS சார்ந்தோட படங்களுக்கு அப்படி போவாங்க. இதுக்கப்புறம் இந்த செலிப்ரேஷன் இருக்காதுல, நமக்கு பர்சனல் லைஃப்பில் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இவர் மாதிரி நிறைய நடிகர்களோட படங்களை பார்த்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு தற்காலிக மருந்தாக நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கப்புறம் அந்த மருந்தில் ஒரு மருந்து இருக்காதுல அப்படின்னு பல பேர் நினைக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. என்னன்னா, விஜய் சாரோட முந்தைய படங்கள் இருக்குல்ல, அதில் வந்து சில காட்சிகள் அப்படியே எடுத்திருக்காங்க, கட் பண்ணி எடுத்து இந்த வீடியோவில் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பாடலும் பின்னாடியே பேக்ட்ராப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த காட்சியும் அந்த பாடலையும் பார்த்து விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருப்பாங்களா, அவங்க ப்ளஸ் டிவிகே தொண்டர்கள் அவங்க வரைக்குமே ஒன் லாஸ்ட் டைம்ல அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இப்போ அந்த சாங் லிரிக்ஸ்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்கிறேன், நம்ம அனிப்ரோ தான் பாடியிருக்காப்புல, தெரியும் நம்மளுக்கு நல்லாவே. இந்த படம் ஜனநாயகன் படம் நம்ம தேட்டரில் பார்க்குறப்ப படம் முடிஞ்சதும் எமோஷ்னலாக ஒரு சாங்கை கண்டிப்பாக ப்ளேஸ் பண்ணுவாங்க. விஜய் சாருக்கு சினிமாலேருந்து பாய் சொல்லிட்டு அரசியலை welcome பண்ணுற மாதிரி சாங் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சேட் வெர்ஷனாக அது இருக்கும்னு நினச்சோம். ஆனால் ஆடியோ லான்ச் அனௌன்ஸ்மெண்ட்லேயே அந்த வீடியோவில் அவங்க பயன்படுத்துவான்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, பயன்படுத்தியிருக்காங்க. வார்த்தைகள் அப்படிதான் இருக்கு. உள்ள ஒளிச்ச உயிரே இப்போ பிரியாதே நீ, எங்க மனசுல எழுதி வச்சோம் அழியாதே நீன்னு எதுகை மோனையோடு அழகாக வார்த்தைகளை கோர்த்திருக்காங்க. இந்த வார்த்தைகளே விஜய் ஃபேன்ஸை ஒரு மாதிரி பண்ணும். அடுத்த வார்த்தைகளுக்கு வாங்க. நெஞ்சம் சோர்வடைஞ்ச போது ஒரு துணையா வந்த ஒளி நீ, கண்ணில் நீர் வடிஞ்ச போது சிறு துணியா வந்தவன் நீன்னு அப்படிலாம் எழுதியிருக்காங்க. புரியுது. அதாவது எந்த அளவுக்கு விஜய் சார் படங்களை அவங்க பார்த்துருக்காங்க, அவங்க பர்சனல் லைஃபுக்கு தேவையான சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கான்னு இங்கே லிட்டரலாக தெரியுது. ப்ரோ, ஹீரோஸ்லாம் என்ன பண்ண போறாங்க படங்கள்ல? நல்லது மட்டுமா பண்றாங்க, நல்லது மட்டுமா செய்கிறாங்க எம்ஜிஆர் சார் மாதிரி? அப்படிலாம் இல்லையே. சரக்கு எடுத்துட்டு வருவாங்க, தம்மை போட்டு ஃபுல்லாக படம் ஃபுல்லாக நடிப்பாங்க. இவங்ககிட்ட நான் நல்லதை எடுத்துக்க முடியும் கேட்டீங்கன்னா, அப்படி நம்ம வரையறைப்படுத்தணும்னாக்கா யாருக்கிட்ட இருந்து நல்ல விஷயத்தை எடுக்கவே முடியாது. கெட்டதை விட்டுரு, நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. அதுனா எந்த விஷயம் பார்த்தாலும் கெட்டதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அப்படிதான் அந்த மனுஷங்க நம்ம முத்திரை குத்துறது. இல்லை என்ன கொடுமைனா, இவர் அரசியலுக்கு வராருன்ற விஷயம் தெரிஞ்சதுமே இவரோட பழைய படங்கள்ல இருக்கிற நிறைய டைலாக்ஸ் இருக்குல்ல, அந்த டைலாக்ஸ் எடுத்து போட்டு பாத்தீங்களா இவருக்கா சப்போர்ட் பண்றீங்க, இது போல ஆள் தான் உங்களை ஆளணுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கூத்தாடிங்களுக்கு அரசியல் களத்துல என்ன வேலை, அவங்களெல்லாம் வாய்ப்பெல்லாம் கொடுக்க கூடாதுப்பா அப்படின்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க எம்ஜிஆர் சார் என்ன சொல்லுவோம், ஜெயலலிதா மேம் என்ன சொல்லுவோம், அவ்வளோ ஏன் சினிமா கலப்பு இல்லாத எத்தனை தமிழக அரசியல் தலைவர்களை நம்ம பார்த்துருக்கோம். 1-2 பேர் சொல்ல முடியுமா அதிகபட்சம்? அப்புறம் எத்தனை பேர் சொல்ல முடியும்? சினிமாலேருந்தே வந்து இப்போ அரசியல் இருக்க பல பேரும் கூட சினிமாக்காரங்களை கொச்சையா பேசுறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்களுக்கான முகவரியவே மறைச்சிட்டு இந்த முகவரி தேவையில்லைன்னு ஆப்போசிட்ல கை காட்டுறது. யாரை என்ன சொல்றேன்றது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு பர்சன் சார்ந்து மட்டும் வசைப்பாடுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. மக்கள் மனசை ஆள வந்து பிறந்த தமிழ் மகன், நீ கொடுத்த சிரிப்போ இப்போ தனியா கிடக்கு, ராசா அமர்ந்த சிம்மாசனம் தனியா கிடக்கு. சம லைன்ல இந்த லாஸ்ட் லைனை பாருங்க, ராசா அமர்ந்த சிம்மாசனம் இப்போ தனியா கிடக்கு. அரசியலை மைண்டில் வச்சு அவங்க எழுதின வார்த்தைகள் இது கிடையாதுங்க, சினிமா மைண்டில் வச்சு எழுதின வார்த்தைகள். வசூல் சக்கரவர்த்தின்னு தமிழ் சினிமாவில் நீங்கள் யாரை சொல்ல முடியும்? நீங்கள் யாரோட ஃபேனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த ஒரு கொடுக்கலாமா? அப்பேற்பட்ட ஒருத்தர் இல்லாமல் தமிழ் சினிமா ஒரு மாதிரி இருக்குல்ல. ஏன்னா இந்தியா முழுக்க தமிழ் சினிமா நடிகர்கள் சார்ந்து எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்சிடாது. ஆனால் விஜய்ன்ற பேரை சொன்னால் எல்லாருக்குமே தெரியுது. பாலிவுட்ல போனீங்கனாலும் இவர் பேர் அங்கே பயங்கரமான கொடிகட்டி பறக்கிற விஷயம் தான். இவ்வளோ பேசுறதுல நான் அவரோட ஃபேன்லாம் நினச்சிடாதீங்க. நான் இது இருக்க தமிழ் சினிமா ப்ரொட்டகனிஸ்ட் சார்ந்து யாருக்கும் ஃபேன்லாம் கிடையாது. இதை தெளிவாக இங்கே சொல்லிக்கிறேன். ஏன்னா எதை பேசணும்னு பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது உங்ககிட்ட. ஸோ ராசா அமர்ந்த சிம்மாசனம் தனியாக கிடக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் இவரோட இடத்த பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு மேப்பை போட்டு கொடுத்துட்டாரு, இதெல்லாம் பண்ணா நீ விஜய் ஆகலாம் அப்படின்ட்டு, ஜோசப் விஜயா மாறலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவ்வளோ தூரம் போயிட முடியுமா? அதான் பெரிய டாஸ்க்கு. இது சரியான லைனுங்க. என்ன வெகுவாக ஈர்த்த வரின்னா அந்த பாடல இந்த வரியை சொல்லலாம். உன்னை ரசித்த கூட்டம் அது தனியாக இப்போ கிடக்கு, பேரை புகழ்ந்த காத்தோ அட தனியாக இப்போ கிடக்கு, நீ கொடுத்த நேசம் அது நினைவா நெஞ்சில் இருக்குன்னு கிட்டத்தட்ட ஃபேர்வெல் தான், கிட்டத்தட்ட ஃபேர்வெல் கொடுக்குற மாதிரி தான் இந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வரிகளை அனிபரோட வாய்ஸ்ல சேட் வெர்ஷனை கேட்குறீங்கன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு மேலே விஜய் சாரோட பழைய படங்கள் சார்ந்து காட்சிகள் பஞ்சாகுதுன்னு எப்படி இருக்கும் பார்க்குறப்ப? விஜய் சார் ஃபேன்ஸே இல்லைனாலும் கொஞ்சம் அப்படி நிறுவனம் பார்த்தீங்களா? நான் சொல்றதை எக்ஸாஜரேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா நீங்களே சோதிச்சு பாருங்க. யூடியூப்ல போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச பிற்பாடு கீழே கமெண்ட் செக்ஷனை மறக்காம பாருங்க. இது எல்லாமே அந்த வீடியோ கீழே வந்திருக்க முக்கியமான கமெண்ட்ஸு, டாப் கமெண்ட்ஸு. கடைசி வரிசை ரசிகனாக, புரியுதா மக்களே? நான் சொன்ன பாருங்க அந்த ஒரு லைனு, அது சார்ந்து இந்த அளவுக்கு எமோட் ஆயிருக்காங்க. Why crying after வாட்சிங், how many வாட்சிங் ஃப்ரம் இந்தியா? இந்தியான்னு கேட்குறாங்கன்னா மேபி மலேசியா மற்ற நாடுகள்லேருந்து பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு மலேசியாவை இண்டிகேட் பண்ணி சொல்கிறேன்றது போக போக உங்களுக்கே தெரியும். Not only Tamil, Telugu people also love you அண்ணா. எங்கே பார்த்தாலும் அண்ணா, தெலுங்கு, கேரளா, இங்கே தமிழ்நாடு, அங்கே வெளிநாடுகள்னு எங்கே பார்த்தாலும் அண்ணா அண்ணா அண்ணா. ஆக்சுவலாக இது போல ஒரு கனெக்ட் எல்லா நடிகர்கள்கிட்டையும் கிடைச்சிடாது. அது கிடைச்சனால என்னவோ அரசியல் களமும் இவர் அன்போடு வரவேற்றிருக்கு, மக்கள் வரவேற்றிருக்காங்க. ஆனால் அரசியல்வாதிகள் சார்ந்து என்ன கொலகுத்தா போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். World Thalapathy Vijay fans assembly. ஆக்சுவலாக அசம்பிள்னு தான் சொல்ல வந்திருக்காங்க, அது அசம்பிளியாக மாறிடுச்சு. ஆனால் தவெகவோட கனவு என்ன? அசம்பிளியில் கோட்டை கட்டுறது தானே. கிட்டத்தட்ட தப்பாக இருந்தாலும் அது சரியாக மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். Who still remember 2017 Diwali? மறக்க முடியுமா அந்த தீபாவளியை? படங்கள் சார்ந்து ஓகே ரைட், அதுவும் இவர் படம் சார்ந்து. விஜய் அண்ணன் மேல மக்கள் வைத்துள்ள அன்பு என்றென்றும் மாறாது, அப்படியே நிலைத்து கொண்டே இருக்கும்னு மனமுருகி அவர் பதிவு பண்ண டெக்ஸ்ட்டை விட அந்த ஹார்ட் இமோஜி இருக்குல்ல, அது அதிகமாக இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப இவரே இதை பார்க்குறாரு அப்படின்னா, ஏப்பா நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? எதுவுமே பண்ணல.
நான் வந்தேன், சினிமாவில் நான் நடித்தேன், சம்பாதிச்சேன், என் குடும்பத்துக்காக என்னென்ன விஷயம் நல்லது பண்ணமோ பண்ணிட்டேன், நான் மேலே அவர் என்னென்ன பண்ணமோ எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் மக்கள் உங்களுக்கு நான் பெருசாக எதுவும் பண்ணலை, அந்த குறைய மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. அதுக்காக அரசியலுக்கு வரந்தா காரணமே சொல்லியிருக்காப்புல. அந்த காரணம் எவ்வளோ வேலிட் அப்படின்றது இந்த கமெண்ட் செக்ஷனை பார்க்குறப்ப தெரியுது. கிட்டத்தட்ட இந்த வீடியோ பார்த்து என் ஸ்பீச்சை கேட்டவங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க ஈவெண்ட் மலேசியாவில் நடக்க போகுது அப்படின்ட்டு. எஸ், மலேசியா தாங்க. வர 27ஆம் தேதி, டிசம்பர் 27ஆம் தேதி இந்த ஈவெண்ட் அங்கே நடக்க போகுது, ஆடியோ லான்ச். எனக்கு தெரிஞ்சு மலேசியாவில் இது வரைக்கும் சினிமா சார்ந்து எவ்வளவு ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கோல, அதுக்கு சேர்ந்த கூட்டத்தை விட அதிகமாக இந்த ஈவெண்ட்டுக்கு கூட்டம் சேரும்னு நம்புறேன். ஏன்னா அந்த வீடியோ வெளியிட்டு இருந்தாங்களே, அதில் மலேசியாவை சேர்ந்த பல ஃபேன்ஸும் பேசியிருந்தாங்க. அவங்க பேசுறதை கேட்க கேட்க எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஆஹா, தமிழ்நாட்டில் விஜய் சாருக்கு ஃபேன்ஸ் அதிகம், கேரளாவில் இன்னும் ரொம்ப அதிகம், மலேசியாவில் இவங்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணி போயிடுவாங்க போல இருக்கு, அவ்வளோ ஃபேன்ஸ் அங்கே அப்படின்னு நம்மளே பயங்கரமாக யோசிக்க வச்சுட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி எமோஷனலாக கனெக்ட் ஆகி பேசுகிறாங்க. திரும்ப அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், காசு வாங்கிட்டு நடிக்கிறாங்க அவ்வளோதானே அப்படின்னு தள்ளாமல் ஏதோ ஒரு கனெக்ட் ஆகுறாங்களே. இது எல்லா நடிகர்களுக்கும் அமைகிற ஒரு விஷயமே கிடையாது மக்களே. அனி ப்ரோ, ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்னா என்னங்க, படத்தோட பாடல்களை அங்கே ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, அதுக்காக நடத்தப்படுற நிகழ்ச்சி தான் ஆடியோ லான்ச். ஆனால் எல்லா ஆடியோ லான்ச்சில் பார்த்துருக்கீங்களா, மியூசிக் டைரக்டர் ஒரு ஓரமாக இருந்து கை மட்டும் தான் தட்டிட்டு இருப்பாப்ல. மற்றபடி இந்த படத்தை நடிச்சிருக்க ப்ரொட்டகானிஸ்ட் மற்றவங்களும் அதிகமாக பேசுவாங்க, இசையை பற்றி அதிகமாக பேசுவாங்க, மற்ற விஷயங்களை பேசுவாங்க. ஸோ சம்பிரதாயத்துக்கு audio launch event end of the day அது ஒரு ப்ரொமோஷனல் டூல் மட்டும்தான். அனி ப்ரோ இந்த ஈவெண்ட்டுக்கும் கண்டிப்பாக போவாப்ல, பெர்ஃபார்ம் பண்ணுவாப்ல. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன தெரியுமா, இளையராஜா சாரோட கான்செர்ட்லாம் பார்த்தீங்கன்னா லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், எல்லாமே வாசிப்பாங்க. அங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசிக்கிறத நம்ம கேட்போம். ஆனால் இந்த காலகட்டங்களில் இவங்க பண்ணுற கான்சர்ட்லாம் பார்த்துருக்கீங்களா, பெரும்பாலும் ட்ராக்கு தான், உயிரோட்டமே இருக்காது. பின்னாடி மியூசிக் ஓடிட்டு இருக்கும் ட்ராக்ல. அதாவது ட்ராக்னா குழம்பிடாதீங்க, கரோக்கு இருக்குல்ல, அதுதான் அந்த கருமத்தை ஸ்டேஜில் பண்ணுவாங்க. பின்னாடி ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்கும், பாட்டும் சேர்ந்து ஓடும், இவங்க வாய் அசைச்சிட்டு இருப்பாங்க ஸ்டேஜில். ஆக்சுவலாக நிறைய பேர் உதவ உண்மையாக பாடுறா நினச்சிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடையாது, எல்லாம் வாயை மட்டும் தான் வச்சுட்டு இருப்பாங்க. அதான் மைக்கை கீழே வச்சா கூட சாங் ஓடிட்டு இருக்கும் பாருங்க, பட்டுன்னு மைக்கை மேலே தூக்கிடுவாங்க அவங்க கனெக்ட் ஆகிட்டு. இது போல விஷயம் இல்லாமல் லைவாக பர்ஃபார்ம் பண்ணா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். உங்களோட ஆடியோ வெளியே வருதுல, இதுதான் இப்போ ஆடியோ லான்ச் அப்படின்னு விஜய் சார் ஏற்கனவே சொன்னார் பார்த்தீங்களா. அதை மலேசியாவில் அந்த பர்டிகுலர் இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த பர்டிகுலர் இடம். இந்த ஸ்டேடியம் இருக்குல்ல, இது மலேசியாவோட கோலாலம்பூரில் இருக்கிற ஒரு ஸ்டேடியம்ங்க. த புக்கிட் ஜலீல்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டேடியம் பேர். சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் லார்ஜஸ்ட் ஸ்டேடியம்னா இதுதான். சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே ஃபோர்த் லார்ஜஸ்ட் ஸ்டேடியமும் இதுதான். அவ்வளோ ஏன், இந்த உலகத்திலேயே 15th largest ஸ்டேடியம்னா இந்த ஸ்டேடியம் சொல்லலாம். கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்களே, ஒரு மெகா பிரம்மாண்டமான சைஸில். இந்த புக்கிட் ஜலீல் பார்த்தீங்கன்னா இதோட கெப்பாசிட்டி 87,411. ஸோ கூட்டம் எந்த அளவுக்கு கூடினாலும் சேஃபாக உள்ள அவங்க இருக்கலாம். இது ஆக்சுவலாக அந்த மேஜர் ஸ்போர்ட் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் இந்த கான்சர்ட்ஸாக இருக்கட்டும், இன்னும் சில லார்ஜ் கேதரிங்காக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் இந்த ஸ்டேடியம் தான் பல பேருமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே.
பவுல் ஷேப் டிசைனுங்க இந்த ஸ்டேடியத்துக்கு யூனிக்கான ஃபீச்சர். அது மட்டும் இல்லை, இந்த லைட்ஸ் இருக்குல்ல, அட்வான்ஸ் லைட்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே ரெயின் ப்ரூஃப் ரூஃப் இந்த ஸ்டேடியமில். ப்ரோ, ஸ்டேடியத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டில் இருக்க நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும்ல, இங்கே ஆடியோ லான்ச் நடந்தால் சூப்பராக இருக்காது இதுன்னு. உங்கள் ஏக்கம் புரியுது, ஆனால் அவங்களுக்கும் நம்ம நல்லது நினைக்கிறோம்ல விஜய் சார் தரப்புக்கும். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இந்த ஆடியோ லான்ச்சை வச்சு கூட்டம் திரண்டு ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்க, என்னாகும்? எலெக்ஷன் டைம் வேறு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபீலிங்ஸை கொஞ்சம் ஓரம் கட்டுருங்க, அவங்க சேஃப்டியை பார்ப்போம். அவங்க மலேசியாவில் பண்ணுறதா நல்லது. இன்னொரு விஷயம், மலேசியாவில் அதிகமாக விஜய் சாருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களை கவர்றதுக்காக மட்டும்தான் மலேசியாவில் ஈவெண்ட் அவங்க கோஆர்டினேட் பண்ணுறாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு. ஆக்சுவலாக பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குங்க. ஓவர்சீஸ் சார்ந்து நம்பி இந்த படத்தை வாங்குறாங்களே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பல பேரும், அவங்க சார்ந்தும் இந்த படக்குழு யோசிப்பாங்க. ஸோ மலேசியாவில் இது போல் ஈவெண்ட் நடந்தால் எக்ஸ்பெக்டேஷன் இங்கேயும் கிரியேட் ஆகும், தமிழ்நாட்டில் மலேசியாலையும் பயங்கரமாக கிரியேட் ஆகும். மற்ற தமிழ் படங்களுக்கு கிடைக்காத ஓப்பனிங் இந்த படத்துக்கு கிடைக்கல, வசூல் அள்ளலாம். இதுவும் காரணமாக இருக்குது. பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்க முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பாட்டை கேட்டிங்களா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் சாங்கு, அந்த வீடியோவோடு பார்த்து கேட்டிங்களா, உங்களுக்கு மனசுல சட்டுன்னு என்ன தோணுச்சு? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.